ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மற்றும் ஒரு புதிய சீரியல் எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குது. Because இது என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவி பற்றின ஒரு அப்டேட் தான். ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸுடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புதிய சீரியல் செவந்தியோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸான எயிட்டீன் ரீல்ஸ் வந்து சொக்க தங்கம் அப்படின்ற ஒரு நியூ சீரியலையுமே ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. அதுக்கான பூஜாலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மற்றும் ஒரு புதிய சீரியலை சன் டிவிக்காக ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் மீடியா. நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு நேம். Because இவங்க வந்து நிறைய ரெண்டு பிளாக் பஸ்டர் சீரியலை வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டு சேனலில். ஜீ தமிழில் ஒளிபரப்பான ஒரு பிளாக் பஸ்டர் சீரியல் தான் செம்பருத்தி சீரியல். அந்த சீரியலை ஸ்டார்டிங்கில் இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, மைண்ட் செட் மீடியா ப்ரொடக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் தான் இன்சைடர்ஸ் மீடியா சேஞ்ச் ஆனாங்க. அதை தொடர்ந்து சன் டிவியில் பூவே உனக்காக அப்படின்ற சீரியலுமே மைண்ட் செட் மீடியா தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்களுடைய நியூ சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து எனக்கு என் காதில் வந்து அந்த நியூஸ் வந்துட்டு தான் இருக்குது. பட் இப்போ அதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனுமே கிடச்சிருக்கு. Yes, mind set media new serial Sun டிவிக்காக produce பண்ண இருக்காங்க. அண்ட் அதுக்கான ஆடிஷன் அண்ட் காஸ்டிங் வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்கு. ஸோ சூன் ஆடிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின்லாம் செலெக்ஷன் ஆகும் இல்லையா, அதுக்கப்புறம் நமக்கு தெரிய வரும் சீரியல் வந்து யார் மெயின் லீட்ஸாக பண்ணுறாங்க, சீரியலோட டைட்டில் என்னவா இருக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் மேபி அந்த பூஜா அப்போ நமக்கு தெரிய வரும். இதுக்கு வந்து மேபி இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கூட ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆல்ரெடி க்யூவில் நிறைய சீரியல்ஸ் இருக்குது. இப்போது மைண்ட் செட் மீடியாவும் ஒரு நியூ சீரியலை சன் டிவிக்காக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். ஸோ யார் மெயின் லீட்ஸாக இருப்பாங்க அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.